வணக்கம். ECTRA TV வழங்கும் commodity சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து commodity யில் crude பற்றிய பிக் பிக்சர் intraday சார்ட்டை பார்க்குறோம். அந்த வகையில் தினம் பணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பை பார்த்துக்கிட்டே இப்போ டெக்னிக்கல் அனாலிசிஸ் மூலமாக அனலைஸ் பண்ணலாம். இப்போ நான் உங்களை சார்ட்டுக்கு கொண்டு போகிறேன். நேத்திக்கு நடந்த முக்கியமான விஷயங்கள் கூட நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம பிக் பிக்சரை பார்த்துடலாம். டெய்லி சார்ட்டில் பார்க்கும்போது நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே வரேன். நான் உங்களுக்கு இந்த 3080லேருந்து 3100 முக்கியமான தடையில இருக்கு. குறிப்பாக 120யை கட் பண்ணும்போது மிகப்பெரிய ஏற்றம் வருவதற்கான வாய்ப்பு சொன்னால் அந்த ஏற்றம் நேற்று வந்து 120லேருந்து 220க்கு மேலே போனதை பார்க்குறோம். அந்த வகையில் பெரிய ஏற்றம் நிகழ்ந்தாலும் ஒரு கேப் அப் ஏற்றம் வந்து சரி. இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இருக்கிறதுன்னு பார்க்கலாம். intraday பேசிஸ்ல அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. நேற்றுக்கு ஏறினாலும் கூட ஒரு புல்லிஷ் என்கல்ஃபிங் பேட்டர்ன் அவலி பேசிஸ்ல துவங்கி இறங்கி இந்த ரீட்ரேஸ்மெண்ட் முந்தைய support லெவல் கிட்ட வந்து அது நிற்கிது. ஆக அடுத்த கட்ட ஏற்றம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா இப்போதைக்கு ஒரு ஒரு தடையும் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தது. காலையில இப்போ மத்தியானம் ஒரு வாய்ப்பு கொடுத்தது. அடுத்ததா இப்போ பார்த்தீங்கன்னா எங்க நம்ம அந்த அடுத்த வாய்ப்பை அடையாளம் பார்க்கலாம் அப்படின்றத கொஞ்சம் அனலைஸ் பண்ணலாம். இருக்கிற கோடுகளை நான் எடுத்துடுறேன். எடுத்துட்டு இப்போதைக்கு அனலைஸ் பண்றதுக்கான முக்கியமான இடம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடம் தான் முக்கிய support. அதாவது 3140 or 145 வந்து 140ன்னு வச்சுக்கலாம். அந்த 140லேருந்து எடுத்து மேலே போக ஆரம்பிச்சாச்சு. இந்த actually this should be the stop loss. இதான் நமக்கு ஸ்டாப் லாஸாக இருக்கணும். இது எடுத்து மேலே போயாச்சு. அடுத்தது எங்கே போய் நம்ம வாங்கலாம், மேலே போக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த இடத்துல நமக்கு 3190, அப்போ 50 பாயிண்ட் நம்ம ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கணும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை எல்லா டிப்லையும் வாங்கலாம். 3140 ஸ்டாப் லாஸை போட்டு எல்லா டிப்லையும் வாங்குறாலாம் கூட நம்மளை தயார் பண்ணலாம். இதான் வந்து இப்போதைக்கு ஒரு வியாபாரத்துக்கான ஒரு வாய்ப்பாக பார்க்குறோம். 140 and 190 இந்த ரெண்டு எல்லைகளை நம்ம முக்கியமான எல்லைகளை, இந்த ரெண்டு எல்லைகளை கூட நான் உங்களுக்கு இப்போ மார்க் பண்ணுறேன். ட்ரேட் பண்ணுறதுக்காக support ஏரியாவாக நம்ம எடுத்துக்கிறோம். 3140 என்பதை முக்கியமான support ஏரியாவை எடுத்துக்கலாம். மேலே resistance எல்லையாக இப்போதைக்கு 3190 எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு எல்லைகளை உபயோகம் பண்ணி நம்ம வியாபாரம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு நம்புறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸை போடுங்க. நன்றி.